அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இப்போ உங்களுக்கு குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்க்கலாங்க. சரி, இது வரைக்கும் குரு உங்களுக்கு எந்த இடத்துல இருந்தால்? ஒன்பதாம் வீட்டில் இருந்தார். அப்போது ஒன்பதுன்றது என்னங்க? பாக்கியஸ்தானம் தானே. ஆனால் அதில் குரு இருந்து உங்கள் ராசியை பார்த்தாலும் இது வரைக்கும் உங்களுக்கு என்ன நன்மை நடந்தது? நடக்கலை. எல்லாமே உங்களுக்கு மைனஸாக தான் போயிட்டு இருந்தது. தொழிலையும் சரி, திருமணத்துலேயும் சரி, எல்லா விதத்துலேயும். ஆனால் பார்க்குறவங்களுக்கு என்ன, உங்களுடைய ஜென்ம ராசியை குரு பார்த்தாருன்னு தான் தெரியும். ஆனால் நீங்கள் எவ்வளோ அனுபவிச்சிருக்கீங்கன்றது நல்லாவே கண்கூடாக தெரியுது. தொழிலையும் சரி, ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் பார்க்கும்போது சனி உட்கார்ந்துருக்கார். அவர் என்ன பண்ணுவார்? லாபத்தை குறைச்சிடுவார். இப்போது ஒம்போதில் இருக்கிற குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு ஜீவஸ்தானம்ன்ற ஒரு இடத்துக்கு குரு பகவான் வருகிறார். அப்போ என்ன ஆகும்? ஜீவனஸ்தானம் கெட்டு போகும். எப்படி கெட்டு போகும்? அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? பத்தில் குரு ஏறினால் பரமசிவனே பிச்சை எடுத்த கதைன்னுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. ஆனால் இதுவரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனஸ்தானத்தை ஐந்தாம் பார்வையா பார்க்குறாருங்க. அப்புறம் என்னத்துங்க உங்களுக்கு கஷ்டம்? ஏன் கவலைப்படுறீங்க? சுகஸ்தானத்தை ஏழாம் பார்வையா பார்க்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்வையிடுறாருங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் எதிரிகள்லாம் விலகி போவாங்க. உங்களுடைய சுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடல் ரீதியாக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு தீருங்க. எல்லாமே நன்மையாக தாங்க நடக்கும். பத்தில் குரு வந்தவுடனே ஜீவன் அழிஞ்சு போகலாம் கிடையாதுங்க. மாற்றங்கள் ஏற்படும். எப்படி ஏற்படும்? வேலையில் மாற்றங்கள் ஏற்படும். ஊரை விட்டு ஊரை போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ பதவி உயர்வு கூட கிடைக்குங்க. அதெல்லாம் சும்மா பேச்சு, பதவி பறிபோயிடுன்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் செய்கிற வேலை, இப்போ மேனேஜராக இருந்தால் ஜிஎம் ஆக போகிறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இதுதான் இந்த பதவி தான் பறி போகுமே தவிர வேலையே இல்லாமலாம் போகாதுங்க. ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டை தனகாரக வீட்டை பார்வையிடுறாரு. அதனால தனமும் வரும், நல்லா வரும். ஆனால் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாநாதனும் தசா புத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு நல்ல பலனை குரு பகவான் கொடுப்பார். சரி, அதுக்கு என்ன செய்யலாம்? எந்த கோயிலுக்கு போகலாம்? பத்தாம் இடம்ன்றது என்னது?
ஜீவனஸ்தானம். அந்த இடத்துல குரு, சனி, கேது, சந்திரனும் உட்கார்ந்துருக்கார். நாலு கிரகம் ஒன்றா சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்போ யாரை வழிபாடு பண்ணணும்? குரு பகவானை நல்லா வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புத பகவானை வழிபாடு செய்யுங்க. சரி, இதுக்கு ரெண்டுத்துக்கும் எந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உங்கள் குலதெய்வத்தை கும்பிடுங்க. எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு ஒரு முறை நீங்கள் அந்த குலதெய்வத்துக்கு உங்களுடைய முறைப்படி எது செய்யணுமோ அதை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பலன்கள் உங்களுக்கு இரட்டிப்பாகி நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். கவலைப்படாதீங்க. பத்தில் குரு வந்ததுனால நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காதீங்க. உண்மையிலே உங்களுக்கு சொல்லப்போனால் எல்லாம் நல்லதாகவே நடக்குங்க. திருமணமே நடக்காதவங்களுக்கு கூட திருமணம் நடக்கும். ஏன்னா நாலாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது கலத்திரஸ்தானமாக மாறுதுன்னும் போது திருமணமே நடக்காத திருமணம் நடக்கும். அதனால் இந்த தசாநாதன் தசா புத்தி சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்ன கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த குரு பயிற்சியினுடைய பலன்கள் உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்க, அதே மாதிரி நீங்கள் செஞ்சு வழிபட்டுட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.